வணக்கம். மற்றொரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் கூட ஒரு விசேட கலந்துரையாடல். நிச்சயமாக நாங்கள் இதற்கு முன் இருந்த ஊடகவியலாளர்கள், பணியாற்றிய ஊடகவியலாளர்களை நாங்கள் மறக்க முடியாது. அவர்களினுடைய அனுபவம், அவர்கள் தற்போது இருக்கும் சூழ்நிலை, அதற்கப்பால் இலங்கையினுடைய ஊடக ச செயற்பாடுகள் தொடர்பிலும் பல விடயங்களை நாங்கள் நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக பார்த்து வருகின்றோம். இன்றைய தினம் கூட ஒரு ஊடகவியலாளர் தான் எம்மோடு இணைந்து கொள்கின்றார். அதற்காக எம்மோடு இணைந்து கொள்கின்றார் ஊடகவியலாளரும் சமூக செயற்பாட்டாளருமான கனடாவில் வசிக்கும் வரதன் கிருஷ்ணா. வணக்கம் வரதன் கிருஷ்ணா.
வணக்கம்.
குறிப்பாக உங்களை பொறுத்தளவில் இலங்கை அரசியல் சூழல் என்பது தற்போது ஆரோக்கியமாக காணப்படுகின்றதா?
என்னை பொறுத்தவரையில இலங்கை அரசியல் வந்து எப்பயும் மாற்றம் ஏற்பட்டதில்லை. என்ன விஷயம்னு கேட்டா, நீங்க காலம் மாறி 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 பார்க்கலாம். இலங்கையில வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று குடும்பம் தொடர்ச்சி ஆட்சி செய்யுது எப்படி பார்த்தாலும். அப்ப இந்த மூன்று குடும்பங்கள் வந்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா தொடர்ச்சியா வந்து ஒரு சிறுபான்மை சமூகத்தை வந்து பிரதிநிதித்துவ அந்த அந்த ஒரு ஒரு பிரதிநிதித்துவத்தை கொண்டு வராம இவங்களோட அரசியல் முழுக்க முழுக்க சிங்கள மக்களை நோக்கி தான் இருக்க ஒழிய சிறுபான்மை சமூகத்தை நோக்கி இல்லை. அப்ப இன்றைய சூழ்நிலை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு ஜேவிபியை வந்து நிறைய பேர் ஜேவிபி வந்து ஏதாவது செய்யலாம், அவங்க வந்து சிறுபான்மை மக்களுக்கு ஏதாவது ஆஹ் தீர்வை வழங்கணும்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஜேவிபி உட்பட இந்த இடதுசாரிகள்னு சொல்ற அத்தனை பேருமே வந்து லங்கா சமசமாஜி கட்சியை தவிர அறுபது முப்பதோம் ஒன்பதாம் ஆண்டு மலையக மக்கள் தொடர்புல வந்து ரொம்ப கரிசனம் காட்டுறது தான் லங்கா சமசமாஜி காட்டு பார்ட்டி. அவங்க நிறைய மலையகத்துல வந்து போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலத்துல யாரு எங்க முல்லையா கோவிந்தன் மரணமும் அந்த போராட்டம் முடிஞ்சு. அதுக்கு பிறகு இடதுசாரின்னு சொல்லப்படுறவங்க வந்து இந்த தொழிலாளர் வர்க்கம் நோக்கி எப்பவுமே பயணித்தது கிடையாது. இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இலங்கை அரசியல் வந்து ஒரு குழப்ப நிலையான அரசியல் ஒழிய சிங்கள மக்களையும் பௌத்தத்தையும் நோக்கி தான் அவங்களோட பயணம் இருக்க ஒழிய, அப்ப இது வந்து பெரிய வெற்றி ஏற்படுத்தாது. இப்ப கனடா பொறுத்தவரையில நூத்தி அறுபத்தி நாலு மொழி பேசுற மக்கள் இங்க இருக்காங்க. இங்க யாருமே ஆஹ் அந்த ஆஹ் புறக்கணிக்கப்படுற ஒரு சமூகம் கிடையாது. எல்லாருக்கும் சம அந்தஸ்து வழங்கப்படும். அப்ப இலங்கை அரசியலுங்கிற வந்து ஒரு குழப்ப நிலையில தான் எப்பயும் போகும் ஒழிய சரியான ஆஹ் சகல மக்களையும் மூ அங்க இருக்கிறது மொத்தமே ரெண்டு மொழி பேசுற மக்கள் தான். மற்ற பேகர்னு சொல்ற அவங்க இவங்கெல்லாம் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் குரூப் இருக்காங்க. இதுல மெயின் வந்து தமிழ் சிங்களம். மற்ற இஸ்லாமிய மக்களாக இருந்தாலும் அவங்களும் ஒரு அரசியல் இருக்கு.
அப்ப இந்த இலங்கை அரசியல் வந்து எப்பவுமே ஒரு குழப்ப நிலையில இருக்கும் ஒழிய அங்க வந்து ஒரு எல்லா மக்களையும் சார்ந்த ஒரு அரசியல் அமைப்பு இருக்காது. அவ்வளவுதான். என்னு கேட்டா இலங்கை அரசியலுங்கிறத வந்து பௌத்த சிங்களாங்கிற அடிப்படை அடிப்படையாக வச்சு உருவாக்கப்பட்ட ஒரு அரசியல் பொரிய அங்க வந்து பெரிய மாற்றங்கள் ஏற்படுங்கிறது இல்லை. எப்படியா இருந்தாலும் சிங்கள தேசியங்கிற போற சிங்கள தேசியங்கிற ஒரு ஆஹ் இதை முன்னெடுக்கிற தலைவர் தான் அங்க முன்னுக்கு வருவாங்க. மற்றபடி நம்ம சிறுபான்மை சமூகத்தை பெருசா எதுவும் நடக்க போகிறது ஒன்றும் கிடையாது.
நீங்கள் அறிந்திருப்பீர்கள் ஒரு விடயத்தை, அதாவது தேசிய மக்கள் சக்தி தற்பொழுது பல விடயங்களை முன்னிறுத்தி செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. இலங்கையில் மிக முக்கியமான ஒரு கட்சியாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் பெண்களை மையப்படுத்தி ஒரு மையப்படுத்திய ஒரு அரசியல் செயற்பாடை முன்னெடுக்கப் போவதாக குறிப்பிடுகின்றார்கள். உண்மையில் இந்த ஒரு விடயம் சாத்தியமான ஒன்றா?
இல்லை, நீங்க ஜேவிபி கடந்த கால வரலாறு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு வந்து அனுரகுமார திசாநாயக்க வந்து ஆஹ் சிறுபான்மை சமூகத்தை இணைச்சு கொண்டு நான் அவர்கிட்ட அவர்கிட்ட அந்த கூட்டத்துக்கு நானும் போயிருந்தேன். இணைச்சு கொண்டு பயணிப்பான்னு சொல்றார வழிய இந்த உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா தெரியாது, அந்த ஜேவிபி கொண்டு வந்த ஐந்து அம்ச அந்த திட்டத்துல மலையத்து மலையக மக்களையும் ஆஹ் இந்திய குடியேற்றவாதிகளாக தான் பார்த்தாங்க, இந்திய விசரிப்பாளர் தான் சொன்னாங்க. அப்ப அதே ஜேபி அந்த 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 காலகட்டத்தில் சொல்லப்பட்ட அதே ஜேபியில இருந்து யார் விமல வீரவன்சம் பார்த்தா விமல வீரவன்சம் வந்து கொள்கை பரப்பு செயலாளர் இருந்த ஒரு ஆள். அவர் வந்து கடும் ஒரு ஆஹ் இனவாதியை தான் பார்க்கிறோம். அதே நேரம் ஜேபியின் தலைவராக இருந்த சோமவன்ச அமரசிங்க பார்த்தா அவரும் ஒரு இனவாதியாக தான் நான் பார்க்கிறோம். அதுக்கு முதல்ல மலை மலையக மக்களை வந்து இந்திய விஸ்தரிப்பாளர்கள் அந்த விஷயத்தை கொண்டு வந்த ஆஹ் ஜேபி ஆரம்பித்த ரோஹிண விஜயவீரையும் அதே நோக்கத்தோட இருந்தார். அப்ப இந்த ஜேபி வந்து பகிரங்கமா வந்து தங்களுடைய அறிக்கை அனுரகுமார சொல்றதை விட அந்த கட்சி நிலைப்பாட்டை வந்து தெரிவிச்ச அது பற்றி நான் கேட்கலாம்.
நிச்சயமாக நீங்கள் மலையகத்தில் பிறந்த ஒரு ஊடகவியலாளர், தற்பொழுது கனடாவில் வசித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இருந்தும் உங்களினுடைய ஊடகம் சார்ந்த பணிகளை நீங்கள் சமூக வலைத்தளங்களினூடாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றீர்களா? இதில் மிக முக்கியமாக இந்த மலையக மக்களை ஒரு பிரச்சனையான சூழலில் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. உங்களை பொறுத்தளவில் மலையக மக்களுக்கு இந்த சம்பள பிரச்சனை, காணி உரிமை பிரச்சனை தொடர்பாக இதுவரையிலும் தீர்வு கிடைக்காமைக்கான காரணம் என்னவாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
இதுல முக்கியமா வந்து ஒரு சமூகம்னு சொன்னா அந்த சமூகத்துல உள்ள சகல த தலைவர்கள் வந்து ஒன்றிணையணும். ஒரு விஷயத்துக்கு எங்களுக்குள்ள உரிமையை பெற்றுக்கொள்றதுக்கு வந்து எல்லாரும் ஒன்றிணைந்து தான் அதை பெற்றுக்கொள்ளாம ஒழிய தனியா வந்து சிடபிள்யூசியோ இல்லாட்டி உங்களுக்கு தெரியும், இப்ப தமிழ் முற்போக்கு கூட்டணி மூன்று கட்சிகளோட இணைப்பு, அவங்க யார்ட்டையும் ஒற்றுமை கிடையாது. நீங்க இப்ப நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா காணி உரிமைங்கிற ஒரு விஷயம் இப்ப கேபினெட்லயும் கொண்டு வந்து அதை அதை வந்து பாஸ் பண்ணிருக்காங்க. அப்ப மற்றது இப்ப போன ஜனவரியா பிப்ரவரி நினைக்கிறேன், ஜனவரி நில நிலங்களுக்கான அடையாளம் காணப்பட்டு எத்தனை எழுபத்தாறாயிரம் ஏக்கர் இருக்குன்னு சொல்லப்பட்டது. ஏன் நிலங்களை இன்னும் அடையாளம் காணப்படுவது? ஏன் இந்த கட்சிகள் வந்து இதுக்கு முன்ன முன்னெடுத்து இது இங்க முன்னெடுத்து போறதுக்கு இவங்க தயார் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மலை இருநூறுங்கிற ஒரு விஷயத்தை கூட மூன்று கட்சிகள் தனித்தனியா நடத்துது. இந்த தமிழ் என்ன தமிழ் முற்போக்கு கூட்டணி திகாம்பரம் தலைமையில, ராதாகிருஷ்ணன் தலைமையில, இந்த பக்கம் மனோ கணேசன் இவங்களோட தலைமையில, மற்றது சிடபிள்யூசி யாரு ஜீவன் தொண்டமான் தலைமையில. அப்ப ஒரு விஷயத்தை கூட அவங்க ஒன்றிணைந்து செய்யக்கூடிய தயார் இல்லை. நீங்க இப்ப எப்படியும் பார்த்தாலும் இது வரைக்கும் நான் வடகிழக்குல உள்ள கட்சிகள் வந்து எவ்வளோ பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தாலும் கூட அந்த சமூகத்துக்கான ஒரு பிரச்சனையை வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்துவாங்க. இந்த இப்ப கிட்டத்தட்ட பார்த்தேன் யாரு ஆஹ் ஸ்டாலின் தமிழக முதலமைச்சருக்கு அனுப்பப்பட்ட கடிதம் பன்னெண்டு அந்த கட்சிகள் பன்னெண்டு பேர் சேர்ந்து சைன் பண்ணி எல்லாம் கடிதம் அனுப்பியிருக்காங்க. அப்ப இப்படியான ஒற்று ஒற்றுமைகளை வராத மட்டும் இந்த நிலை இந்த பிரச்சனையை தீர போறதில்லை. மற்ற சம்பள பிரச்சனை சொல்றீங்க. இந்த சம்பள பிரச்சனை வந்து ஆஹ் முழுக்க முழுக்க யார் கையில இருக்கு? தனியார் கம்பெனி கையில தான் இருக்கு. தனியார் கம்பெனிகள் யார்? இந்த தனியார் கம்பெனிகள் அவ்வளவு இந்தியாவோட பேக்ரவுண்டுக்குள்ள வெளிநாட்டு கம்பெனிகளோட உருத்தோடு தான் அவங்க இருக்கிறாங்க. டாடா கம்பெனி இப்படி இப்படி நிறைய இருக்கு. அப்ப இந்த கம்பெனிகள்ல வந்து இப்ப தொண்ணூத்தொன்பது வருஷம் ஒப்பந்தம் போட்டு இவங்க வந்து லீசிங் கொடுத்துருந்தா எப்படி கொடுத்திருந்தாலும் அது ஏற்கனவே கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு எந்த தீர்மானம் எடுத்தாலும் அந்த கம்பெனிகளை வந்து ஆலோசிக்காம இது செய்ய முடியாத நிலைமை. அப்ப இந்த சம்பள பிரச்சனைங்கிற வந்து அது உடனே தீர்க்கக்கூடிய பிரச்சனை, அது அரசாங்கம் நேரடியாக தலையிடும். இப்ப சாதாரணமா ஒரு அடிப்படை சம்பளங்கிற வந்து இதோட நிர்ணயிக்கப்படுது. அப்ப இது வந்து இந்த மலையத்துல கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு ஒரு போராட்டம் நடத்தினா தான் இது இதுக்கு வந்து ஒரு தீர்வு ஏற்படும் மூலியம், மற்றபடி நடக்க போகுது, அவ்வளவுதான்.
நிச்சயமாக நீங்கள் இதற்கு முன் இலங்கையில் பணியாற்றிய ஒரு ஊடகவியலாளர், ஊடகத்துறையிலும் பல அனுபவங்களை கொண்ட ஒருவர் என்ற அடிப்படையில் தற்பொழுது இருக்கும் ஊடகவியலாளர்கள் தொடர்பில் உங்களினுடைய எண்ணம் எவ்வாறானதாக காணப்படுகின்றது?
நாங்க இருந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நான் அப்ப எனக்கு இருபது வயசு, இருபது வயசு நான் ஜெயிலில் இருக்கிறேன்.
நான் ஜெயிலில் இருந்து கொண்டு நான் முதல் முதல் எழுத வந்து வீரகேசரிக்கு எழுதினேன், சிந்தாமணி, மடத்து நகரம். அங்கிருந்து கூட என்ன குரல் வந்து சிறையில உள்ள மலை இளைஞர்கள் தொடர்பான நான் நிறைய எழுதியிருப்பேன். அப்ப அங்கிருந்து எனக்கு வந்து இந்த மலையத்துல கைது செய்யப்பட்ட எண்பத்தாறு பேர் நான் அந்த நேரத்துல வெளி போகம்பர சிறைச்சாலை. அப்ப அந் அப்ப அப்ப ஆரம்பிச்ச அந்த அந்த எழுதுனங்கிற ஆரம்பிச்ச அந்த விஷயம், அதை பிறகு தினகரன், ஆஹ் வீரகேசரி, அதை பிறகு ஆஹ் சுடரோலி, உதயன், இறுதியா வந்து பார்லமெண்ட் ரிப்போர்ட்டரா இருந்தேன். அது இன்னொரு பக்கம் இருக்கட்டும். என்ன விஷயம்னு கேட்டா, இப்போ உள்ள ஊடகவியலாளர் செய்யற வேலை என்னன்னு கேட்டா, ஒரு செய்தியை எடுத்த பிறகு அந்த செய்தியை பலவு பண்ண மாட்டாங்க. எங்கேயாவது ஒரு சம்பவம் இருந்தால் அது பின்னணி என்னங்கிற ஆராயிறது கிடையாது. அடுத்தது வந்து இவங்க வந்து ஒரு ஒரு சின்ன செய்தி எழுதுற கூட பெரிய ஒரு பிரகரப்பை எடுத்து விடுறாங்க. செய்தியை சுருக்கமாக எழுதுறது எழுதுறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நான் ஆஹ் ஆசிரியர் சிவகுருநாதன், அதே பிறகு ஆஹ் தினகரன்ல வந்த அருளானந்தம், ரத்னசிங்கம், இப்போ இப்படியான ஆசிரியர் நான் வேலை செஞ்சிருக்கேன். அவங்க வந்து செய்தியை வந்து ஒரு செய்தியை கொடுத்தா அந்த செய்தியை வந்து எப்படி வந்தது, எங்க இருந்து செய்தி வந்தது, அதை அவர்கிட்ட தொடர்புபட்டவங்களோட தொடர்பு கொண்டு அதுக்கு பிறகு செய்தி வந்து அச்சிக்கே போகும், சரியா உறுதிப்படுத்த பிறகு. இப்போ வந்து அப்படி இல்லை. செய்திகளை நாங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறோம், அங்கே பார்க்குறோம், இங்கே பார்க்குறோம், பார்த்து செய்தி எழுதுறாங்க. மேல் போக்கு எழுத்து எழுதுறவங்க கூட ஒவ்வொரு எவ்வளவு சுருக்கமாக எழுதணுமோ அவ்வளவு சொல்லிக் கொடுப்பாங்க. இவ்வளவு சுருக்கமாக செய்தி எழுதணும். இப்போ அப்படி ஒவ்வொரு செய்திகளை பார்க்கணும் நமக்கு ஆச்சரியமா இருக்கு. என்ன ஃபேஸ்புக்கில் இருந்து இப்போ ஆக கூடி போயிட்டோம்னா ஃபேஸ்புக், அந்த இன்ஸ்டாகிராம், இப்படி இந்த வாட்ஸ்அப், அப்ப உறுதிப்படுத்தப்படாத நிறைய செய்திகள் வருது. அது இப்படி சொன்னாங்க, இது உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியா இல்லை. அப்ப இதே நான் செய்திகளை பார்க்கும்போது எனக்கு சிரிப்போம், என்னடா தலைப்பு எப்படி இருக்கு, ஆஹ் கீழே உள்ள செய்தி வேற மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்பேன். அப்ப இப்போ உள்ள ஊடகம் அவசரப்பட்டாங்க செய்தியை கொடுக்கறது. ஒரு செய்தியை வந்து சரியா அதை கன்ஃபார்ம் பண்ண பிறகுதான் ஒரு செய்தி எழுதலாம். அப்ப இப்ப பாருங்க, ஊடகத்துறை வந்து இப்ப எப்படியோ எப்படி போகுதுன்னு எனக்கு பார்க்கவே சிரிப்பா இருக்கு, அவ்வளவுதான். அதுக்கு மேல நம்ம என்ன சொல்லணும்.
இதேவேளை நான் கேட்க நினைக்கின்றேன் கிருஷ்ணா, கனடாவை பொறுத்தளவில் அனைவரும் தற்போது இலங்கையிலிருந்து அங்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு விடயத்தை விரும்புகின்றார்கள். உண்மையில் கனடாவினுடைய ஊடகத்துறை எவ்வாறு காணப்படுகின்றது, எவ்வாறு அங்கு சட்டத்திட்டங்கள் ஒழுங்கமைக்கப்பட்டு காணப்படுகின்றது, இலங்கைக்கும் கனடாவுக்கும் ஊடகத்துறை சார்ந்து என்னென்ன வித்தியாசம் காணப்படுகின்றது?
இங்க வந்து என்ன விஷயம்னா, ஊடகத்தில் இருக்க சுதந்திரங்கிற வந்து நூற்றுக்கு நூறு வீதம் சுதந்திரம் இருக்கு. நேரடியா நேரடியான கேள்வி இங்க உள்ள பிரதமர்கிட்ட வந்து சாதாரண மனுஷங்க கூட நேரடியா கேள்வி கேட்கலாம்.
அந்த ஊடகத்துறையும் வந்து எந்த விதமான அந்த கன்ஃபார்ம் பண்ணாம, அதாவது உறுதிப்படுத்தப்படாத செய்தியை ஒரு நாள் போட மாட்டாங்க. ஊடகவியலாளருக்கு அவ்வளோ சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த சுதந்திரம் வந்து இலங்கையில இருக்குமான்னு பாத்தீங்கன்னா ஒரு நாள் இருந்திருக்காது. கடந்த காலத்துல நீங்க பார்க்கலாம், எவ்வளவு பேர் அந்த ஊடகத்துறையில கொல்லப்பட்டிருக்காங்க அப்படி இப்படின்னு நீங்க பார்த்துருக்காங்க. இங்க அப்படியான நில நிகழ்வு ஒரு நாள் ஏற்படாது. அடுத்தது நூத்தி அறுபத்தி நாலு மொழி பேசுற இந்த நாடு எங்கேயுமே இங்க வந்து மத ரீதியாக கயக்க முடியாது, மொழி ரீதியாக கயக்க முடியாது, இன ரீதியாக கயக்க முடியாது. எல்லாத்துக்கும் சமமான விஷயம் இருக்கு. ஊடகத்துக்கு நல்ல சுதந்திரம்.
இதேவேளை இன்றைய தினம் இலங்கையிலிருந்து நான் முன்பு குறிப்பிட்டதைப் போல இலங்கையிலிருந்து கனடாவுக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாடோடு பலரும் நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எப்படியாவது கனடாவுக்கு சென்று விட்டால் நாங்கள் எங்களினுடைய வாழ்வை சுவாரஸ்யமாக மாற்றிவிடலாம் என்று. ஆனால் கனடா அரசாங்கமோ தற்பொழுது இலங்கையர்களை அல்லது வெளிநாட்டிலிருந்து எடு கனடாவுக்கு எடுப்பவர்களை மட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. இதற்கு பிரதான காரணம் என்னவாக இருக்கும்?
கனடா வந்து எல்லாரும் வரவேற்கிற ஒரு நாடு. இவங்க என்ன செய்யறாங்கன்னா விசிட் விசான்னு சொல்லி அந்த விசிட் விசா வந்து எப்படியா எடுத்துக்கொள்றாங்க. என்ன என்ன இப்ப கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் அந்த காய்ச்சிருப்பாங்க. மலையத்தை சேர்ந்தவங்க ஒரு அஞ்சாறு பேர் காய்ச்சிருப்பாங்க. இந்த விசிட் விசா மூலம் வந்து இங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. அவங்க டென் இயர்ஸுக்கு கொடுப்பாங்க, டென் இயர்ஸ்ல எத்தனை முறை நீங்க வந்துட்டு போகலாம். அது டூரிஸ்ட் விசா. டூரிஸ்ட் விசா வச்சுக்கிட்டு நீங்க இங்க வந்து பேக் பெர்மிட் எடுக்கலாம். நீங்க காசு பணத்தோட வந்தா இங்க வந்து நீங்க அதை முத முதலீடு பண்ணி அதை பிசினஸ் செஞ்சா அதுக்கு வந்து இந்த அரசாங்கம் வரவேற்பு கொடுக்கும். இவங்க இந்த விசிட் விசால வந்து உடனே ரெஃப்யூஜி கிளைம் பண்றாங்க. அப்ப ஏற்கனவே கொடுத்த டீட்டெயில்ஸ், அங்க கொடுத்த டீட்டெயில்ஸ் வந்து இங்க அப்படியே மாறுபடும். அப்ப இதை வந்து இவங்க செய்யறாங்க. ஏதோ ஏஜென்ட் மாதிரி காசு கொடுத்துட்டு கனடாவுக்கு வந்தா உடனே இங்க தொழில் வாய்ப்பு வேக் பெர்மிட்லாம் நீங்க வேலை செய்ய முடியாது. அப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு மாதிரி வேலை செஞ்சாலும் முதலாளிக்கு கொடுக்குற சம்பளத்துல பாதி தான் கொடுப்பாங்க. தங்குற வசதி வந்து இப்ப இங்க குறைஞ்சி போச்சு. எல்லாம் வந்து இமிகிராண்ட் வந்து நிறைய வந்து வந்துட்டாங்க. அப்ப இவங்க அந்த வாரம் அந்த முறை இருக்குல்ல, அந்த முறை மாதிரி இங்க வரணும். சரியான முறையில நீங்க அப்ளை பண்ணி, இப்போ இங்க இப்ப நீங்க படிக்கிறதுக்கு வர அப்ளை பண்ணி வந்தீங்க, எங்களோட காலேஜில் படிக்க வரேன்னு சொன்னா உங்களுக்கு வந்து இப்ப இங்க கனடாவில் இருபது மணி நேரம் வேலை செய்யலாம். உங்களுக்கு ஒர்க் பெர்மிட் தருவாங்க. சும்மா விசிட் சேலை வந்து எதுவுமே செஞ்சு கொள்ள மாட்டோம். நிறைய பேர் அவதிப்படுறாங்க இங்க. அதுதான் நான் சொல்ல விரும்புறேன்.
இதேவேளை கிருஷ்ணா, நீங்கள் ஒரு ஊடகவியலாளர், ஊடக பணியை சார்ந்து பல விடயங்களை செய்திருக்கின்றீர்கள். இன்று இலங்கை பொறுத்தமட்டில் ஒலி ஒலிபரப்பு சட்டம் மூலம், நிகழ்நிலை காப்பு சட்டம் மூலம், ஊடக ஒழுங்குபடுத்தல் சட்டம் மூலம் என பல்வேறு சட்ட மூலங்கள் கொண்டு வரப்பட்டு காணப்படுகின்றது. உங்களை பொறுத்தளவில் ஊடக சட்ட மூலம் தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? நீங்கள் பணியாற்றிய காலத்தில் இவ்வாறான சட்ட மூலங்கள் காணப்பட்டதா?
இந்த அவசர கால சட்டம் வந்து பத்திரிகையில வந்து தலைப்பு செய்தியை எந்த பிளாங்க்ல போடுவாங்க. அந்த செய்தியை வந்து ஆஹ் அரசாங்கம் நிராகரிச்சு போடுவாங்க சொல்லி. அப்ப அந்த இடம் வீரகேசரி நிறைய பேப்பர்கள்ல சிங்கள பேப்பர்கள் வந்து அந்த அந்த செய்திக்குரிய இடத்த வந்து பிளாங்க்ல தான் போடுவாங்க, அப்படி ஒயிட்டா.
இப்போ அப்படியான ஒரு நெருக்கடி நிலை இருந்துச்சு இந்த இலங்கையில. மற்ற இப்ப நீங்க கொண்டு வந்திருக்க சட்டம் தொடர்பாக நான் ஒன்றும் பெருசா வாசிக்கல, அது வாசிப்பதான் அது தொடர்பாக சொல்லலாம். ஆனா இலங்கையில வந்து ஊடகத்துறைக்கு வந்து பல்வேறு நெருக்கடிகள் இருந்தவங்களுக்கு தெரியாது அந்த காலத்துல. ஏன்னா அந்த செய்திகளை திருச்சி போடுறதுல வந்து அது நினைச்சு பார்க்க முடியாத ஒரு நிலைமை இலங்கையில இருந்து இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு நான் யோசிக்கிறேன். ஆஹ் மற்றபடி இந்த சட்டங்கள் தொடர்பாக நான் என்ன வாசிக்கல, தொடர்பாக வாசிப்பதெல்லாம் சொல்லுவேன்.
நிச்சயமாக நீங்கள் இப்பொழுது சமூக வலை வலைத்தளத்தை பயன்படுத்தும் ஒரு ஊடகவியலாளர். சமூக வலைத்தளங்களை அதிகமாக நீங்கள் உங்களினுடைய எழுத்தாற்றலை அதனை வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் ஏனைய இளம் சமுதாயம், இப்பொழுது காணப்படும் இளம் இளையவர்கள் சமூக ஊடகங்களை எவ்வாறு பயன்படுத்துகின்றார்கள் என்ற ஒரு எண்ணம் உங்கள் மனதில் தோன்றியிருக்கும். அந்த எண்ணங்களை நீங்கள் எவ்வாறு வெளிப்படுத்துகின்றீர்கள், எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
இதுல என்ன விஷயம்னு கேட்டா, ஆஹ் இந்த ஒரு சரியான தளங்களை வந்து இவங்களும் நல்ல விஷயங்களை பயன்படுத்துறாங்க. நான் நிறைய இதுகளை பார்க்கறேன், தனிப்பட்ட கோபங்களை வந்து இந்த முகநூல் வாயிலா வந்து ட்விட்டர் வாயிலா வந்து தனிப்பட்ட கோபங்களை வந்து ஆஹ் இந்த முகநூல்ல பயன்படுத்துவாங்க. ஒரு ஒருவருக்கு ஒரு குற்றச்சாட்டு, ஒரு பொதுவான ஒரு சமூக நோக்கத்தோட உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா இருந்தா என்ன ஆஹ் கெய்ரோ கெய்ரோ ஆஹ் அங்க ஏற்பட்ட ஒரு பெரிய புரட்சியில முகநூல் எழுதப்பட்டதுதான் புரட்சி ஏற்பட்டது. முகநூலை வந்து அவங்க பயன்படுத்துறாங்க மக்களுக்காக பயன்ப அவங்களுக்கு அவங்க இப்ப என்ன ஆஹ் நிறைய நாடுகள்ல மத்திய கிழக்கு நடந்திருக்கு, இப்ப லிபியாவில நடந்திருக்காது. ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஒரு இனம் சார்ந்த பிரச்சனையை வந்து எப்படி தீர்க்கலாம், இதை எப்படி நான் கொண்டு போகலாம், ஆஹ் எங்க மக்களோட உரிமைகள் என்ன, அந்த இந்த விஷயங்கள் தொடர்பாக நாங்கள் என்ன செய்யலாம், சமூக ஒற்றுமை தொடர்பாக எழுதணும். இதை விட்டுட்டு இவங்க தனிப்பட்ட தாக்குதல் நிறைய நடக்குது, அதை அதுக்கு தான் பயன்படுத்துறாங்க. மற்ற நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்க சொந்த பேர்லயே கிடையாது, எல்லாம் அந்த வேற வேற பேர்கள்ல இவங்க பேர்களை வச்சுக்கொண்டு இவங்க அது எதுக்காக செய்யறாங்கன்னு எனக்கு தெரியல. இதை சரியா அவங்க பயன்படுத்தணும். ஆஹ் தனிப்பட்ட காரணங்களை வச்சுக்கொண்டு அதை ஒரு பொது ஆஹ் வெளிக்குள்ள கொண்டு வந்து அந்த தாக்குதல்ங்கிற வந்து அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். நல்ல விஷயங்கள் பயன்படுத்துங்க, அது நல்லா இருக்கும். ஆஹ் இப்படிதான் நான் பார்க்கிறேன். அது
இதேவேளை இன்று சமூக வலைத்தள ஊடகவியலாளர்களாக இருக்கட்டும் அல்லது ஊடகவியலாளர்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் ஒரு ஊடகவியலாளர், சமூக செயற்பாட்டாளர் என்ற அடிப்படையில் நீங்கள் என்ன சொல்ல முற்படுகின்றீர்கள்?
ஓ நீங்க இதுல என்ன விஷயம் கேட்டா, அந்த ஊடகங்கள் சொல்ற வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்து கையில தான் அந்த ஊடகங்கள் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில உள்ள அத்தனை பத்திரிகை துறையில வந்து மலையத்தை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க.
செய்தியாளர்கள் வந்து கூடுதலாக நீங்க பார்ப்பீங்க மலையத்தை சார்ந்தவங்கள தான் இருப்பாங்க. ஆனா அந்த நிறுவனங்கள் வந்து ஒரு நாள் மலையத்தை சார்ந்த ஒரு ஒரு ஒருத்தர் வந்து தலைமை ஆசிரியரா போட்ட வரலாறு கிடையாது. உதாரணம் வீரகேசர்ல தேவராஜா நியமிச்சாங்க, நான் தவிர்க்க முடியாத காரணம். மற்றபடி இந்த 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 ஊடகங்கள்ல வந்து கடுமையா உழைக்கிற வந்து மலையை நீங்க ஒவ்வொருத்தரா பார்த்துக்கிட்டே போகலாம். நீங்க கடந்த கால இதுகளை பார்த்து தெரியும், செய்தியை சேகரிக்கிறதுக்கும் அதை கொண்டு வந்து சேர்க்கிற ஒரு மலையத்தை சார்ந்தவர்களாக தான் இருப்பார். ஏன்னா அவருக்கு இரண்டு மொழி தெரியும். ஆனா அந்த நிறுவனத்துல வந்து இறுதி வரைக்கும் ஒரு ச ஒரு பத்திரிகையாளர் இருந்துட்டு போவார் ஒழிய ஒரு தலைமை இடத்துக்கு வர மாட்டார். ஏன்னா அப்படித்தான் இலங்கையில உள்ள ஊடகங்கள்லாம் அப்படித்தான் இருக்கு. அதே நேரத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் அந்த சேறு பூசுற விஷயம், அந்த ஆஹ் ஆஹ் என்ன ஆஹ் ஒரு ஊடகத்தை இன்னொரு ஊடகம் சூடு சேறு பூசுறது, இப்படியான நிறைய விஷயங்கள் இருக்கா. அந்த காலத்துல அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாரும் ஒற்றுமையா இருந்தோம். ஆனா தலைமை பொறுப்புக்கு யாரும் போக முடியாது. அடிமட்டத்தில் உள்ள ஒரு ஆள் தலைமை பொறுப்புக்கு போன வரலாறு உங்களுக்கு தெரியாது, எங்கேயும் இல்லை. தவிர்க்க முடியாத காரணத்துல சில போயிருக்கலாம் இல்லையா, மற்றபடி அங்க போய் அங்க அந்த இடத்த நீங்க தொட முடியாது. இப்படிதான் ஒரு உதவி ஆசிரியராக இருக்க முடியும், ஒரு ஒரு பத்திரிகை செய்தி சேகரிப்பாக இருக்க முடியும் இருக்க முடியுமோ இல்லையா. தலைமைத்துவம், அதாவது அந்த நிறுவனத்தை நிறுவனத்தை செய்தித்துறையில வந்து தலைமை செய்தியாளராக ஆசிரியராக இருக்க முடியாது. இது ஒரு விதியா இருக்கு இலங்கையில். அரசியல் அரசியல் அப்படி, பத்திரிகை அப்படி. என்ன அவசரப்பட்டு செய்தியை பார்க்க யாராவது வாட்ஸ்அப்ல வந்து அதை செய்தி ஆக்கிறாங்க. அதை வந்து திரும்ப திரும்ப நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்க ஒரு நியூஸை. நான் நான் முகநூல்ல வேற ஏதாவது எழுதுறேன்னு சொன்னா அது தொடர்பாக வந்து நிறைய எல்லாம் பார்த்து வாசிச்சு தான் ஒரு விஷயத்தை எழுது. இதை முதல்ல செய்தியை தாரத்துக்கு முதல்ல செய்தியை தேடி பாருங்க. இப்ப எல்லாம் நிறைய பேர் எல்லாம் டிப்ளமா ஜேர்னலிஸ்ட்னு தான் நான் பார்க்கிறேன். இது நீங்க பல்கலைக்கழகத்துல எங்கேயோ போயிட்டு டிப்ளமா எடுத்தா மட்டும் சரி வராது. ஃபீல்ட்ல நிக்கணும். ஃபீல்ட்ல இருந்து நீங்க செயலாற்றணும். ஒரு செய்தியை சேகரிக்கிறது உண்மையில அந்த இடத்துல போய் பார்க்கணும், அது உண்மையா பொய்யாங்கிற பார்க்கணும். யாரோ டெலிபோன்ல கூட சொல்ற செய்தியை வச்சுக்கிட்டு செய்தி எழுதுற வந்து சரியான ஊடகவியலாளருக்கு பொருத்தமா இருக்காது.
நிச்சயமாக இன்றைய நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. பல்வேறு விடயங்களை ஊடகம் சார்ந்தும் சமூகம் சார்ந்தும் பல விடயங்களை நீங்கள் முன்னிறுத்தியிருந்தீர்கள். நிச்சயமாக இன்றைய நேருக்கு நேர் நிகழ்ச்சி மக்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு நிகழ்ச்சியாக அமையும் என்ற எதிர்பார்ப்போடு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகின்றேன். மற்றும் ஒரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை அகிலேஷ்.